லாஸ்ட் இயர் தமிழரசன், கொலை, ரத்தம், பிச்சைக்காரன் 2ன்னு 4 படத்தை அசராம கொடுத்த நம்ம vijay antony இந்த வருஷம் ஓப்பன் பண்ணிருக்க ஃபர்ஸ்ட் படம் romeo பத்தின ரிவ்யூ தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்புறம் என்ன, வழக்கமாக சொல்றது தான், இது வரைக்கும் நீங்கள் Tamilfact சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே போற போக்கில் இந்த வீடியோக்குள்ள லைக்கும் தட்டி விட்டுட்டு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் ஒரு வேளை டெபியூ டைரக்டர் வருஷமா அமைஞ்சிடுமோன்ற மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இந்த படம் கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு படம் நல்லா இருந்துச்சா? அதை ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, ஃபேமிலி செட்டில் பண்றதுக்காக மலேசியாவுக்கு போய் வேலை செய்யற vijay antony சம்பாதிச்சது போதும்னு இந்தியாவுக்கு திரும்பி வந்ததும் அவருக்கு கல்யாணம் பண்ணலான்னு பொண்ணு தேடுறாங்க. ஆனா அவர் காதல் வந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இது வரைக்கும் கிடைக்காத மொத்த லவ்வும் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்ட இருந்து கிடைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு.
என் பொண்டாட்டியை நான் ஒன் சைடாக லவ் பண்ண போகிறேன் மாமா.
ஒன் சைடாவா?
இந்த பக்கம் மிர்னாலினி எப்படியாவது ஹீரோயின் ஆயிடணுன்ற கனவோட சினிமா சான்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஒரு வழியா 35 வயசாகிற நம்ம ஹீரோக்கு 25 வயசு இருக்க மிர்னாலினி மேல லவ் வருது, கல்யாணமும் ஆயிடுது. விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிற ஹீரோயின், ஆசாசியா கல்யாணம் பண்ணிக்கிற ஹீரோ. இவங்களோட லவ் லைஃப் அதுக்கப்புறம் என்னாச்சு, ஹீரோக்கு அவர் காதல் ஆசை நிறைவேறிச்சா இல்ல கனவாவே போயிடுச்சான்றதுதான் கதை.
ஏலே, ஒன் சைடு லவ் ஜெயிச்சதா ஹிஸ்டரியிலே இல்லையேலே.
ரொம்ப சாதாரணமான கதை தான். எக்ஸ்பெக்டேஷனோட கல்யாணம் பண்ணி அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பார்ட்னர் கிடைச்சா என்னெல்லாம் நடக்கும்ன்றத மௌன ராகம் காலத்துல இருந்தே பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு தேஞ்சு போன கதையை ஸ்கிரீன் பிளேல எப்படி அழகா காட்ட முடியும்ன்றத டைரக்டர் பண்ணிருக்காரு.
பரவாயில்ல மாமா, என் பொண்டாட்டியை கரெக்ட் பண்ண ஒரு சூப்பர் ஐடியா கொடு மாமா.
ஐயோ,
இந்த படத்துல மிர்னாலினி பேரு லீலா, vijay antony அவர்களோட பேரு அறிவு. கல்யாணத்துக்கு அப்புறம் லீலாக்காக அறிவு பண்ற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு அப்படியே மௌனராகம் மோகனோட கேரக்டருக்கு கூட்டிட்டு போயிட்டு வரோம். ஆனா மோகனை விட பெஸ்ட் ஹஸ்பண்ட் அண்ட் பெஸ்ட் பொறுமைசாலி நம்ம அறிவு தான். ஏன்னா அவர் கூட படத்துல ஒரு சில இடங்கள்ல கோவப்பட்டிருப்பார், கத்திருப்பாரு. ஆனா அறிவு லவ் ஷோ பண்ண விதம் இருக்கே, படம் பார்த்த பொண்ணுங்க அறிவு மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க ஆண்டவன் கிட்ட அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுவாரு.
இது ஓவர் பிட்டு அவர் எடுத்துடுறாங்க.
இந்த படத்துல எல்லாம் அவங்க நடிக்கல, வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி விஷயத்த நம்ம vijay antony பண்ணிருக்காரு.
நீ நடிகண்டா நடிகண்டா.
ஏன்னா அவரோட ரியல் கேரக்டர் தான் இந்த படத்துல அவரோட கேரக்டர். அவரோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்தவங்களுக்கு மேக்ஸிமம் அவரோட கேரக்டர் எப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த படத்துல அவர் நடிக்காம ஜாலியா வாழ்ந்துட்டு போயிருக்காரு.
எனக்கு சரக்கு அடிக்கணும், வாங்கிட்டு வா.
ஆசங்க.
ஹீரோ அறிவோட கேரக்டருக்கு ரொம்ப அமைதியானவரா நடிச்சிருப்பாரு. அவரோட வைபுக்கு ஏத்த மாதிரி ஆளுங்க சிக்கும் போது அதுக்கேத்த மாதிரி கவுண்டர்ஸும் போட்டு விட்டுருப்பாரு. அதே மாதிரி மோட்டிவேட் பண்ண வேண்டிய இடங்கள்ல மோட்டிவேட்டும் பண்ணிருப்பாரு. ஸோ அவரோட ரியல் லைஃப் கேரக்டர் தான் இந்த அறிவு கேரக்டர்.
இது என்ன மாதிரியே இல்லை.
அதான் எனக்கு வேணும்.
என்ன 35 வயசு இருக்க பர்சனா காட்டணுன்றதுக்காக அவரோட லுக்கை கொஞ்சம் மாத்தி விட்டுருக்காங்க. அது அந்த கேரக்டருக்கு நல்லா இருக்கு. ஆனா நம்ம vijay antony அப்படி பாக்குறதுக்கு நல்லா இல்ல. என்ன பண்றது, கேரக்டருக்காக அதை பொறுத்து கொள்ள வேண்டியதா போயிடுச்சு. எமோஷன் சீன்ஸ்ல அவரோட எமோஷனை கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஆக்டிங் கொடுத்துருப்பாரு பாருங்க, அதெல்லாம் செம்மையா இருக்கும். ஓவராலா பெருசா சிரமப்படாம சிறப்பா நடிச்சிருக்காரு.
அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா ஆம்பளைங்க தானே அழப்போறோம்.
அப்புறம் மிர்னாலினி ரவியோட ஆக்டிங்கை பத்தி சொல்லணும்னா நல்லாவே நடிச்சிருக்காங்க. முக்கியமா விருப்பமே இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க பாருங்க, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம்.
உலகம் சமமாக தான் இருக்கு, இப்போதைக்கு அழியாது. லவ்னா என்ன?
அப்புறம் ஷாரா, விடிவி கணேஷ், யோகி பாபு இவங்களெல்லாம் காமெடி ட்ராக் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஷாரா பண்ற காமெடி ட்ராக்லாம் நல்லாவே இருக்கு. விடிவி கணேஷ் அவர்கள் பண்றது பெருசா வேலைக்கு ஆகல. Yogi Babu comedy plus character role ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணியிருக்காரு, நல்லாவே பண்ணியிருக்காரு.
சைடாவா? ஏலே, ஒன் சைடு லவ் ஜெயிச்சதா ஹிஸ்டரியிலேயே இல்லையேலே.
இவங்களாம் தாண்டி நம்ம vijay antony அவர்களே சில கவுண்டர்ஸ்லாம் கொடுத்து காமெடி ட்ராக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. இந்த வெகுளித்தனமான மனுஷன் இந்த கும்பல் கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபட போறாரோன்னு நினைக்கிற டைம்ல இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர்னு அதெல்லாம் சர்வசாதாரணமா ஹேண்டில் பண்ணி நம்மள சிரிக்க வச்சிருப்பாரு.
பொண்டாட்டியை கரெக்ட் பண்ண ஒரு ஐடியா.
<laughs> சொல்லவே எவ்வளவு கூச்சமா இருக்கு.
பட் இந்த படத்துல விக்ரம்னு ஒரு கேரக்டர் வருவாங்க, அந்த கேரக்டர் தான் ஹைலைட்டு. எல்லா பொண்ணுங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் நம்ம லைஃப்ல கிடைக்க மாட்டாங்களான்றது ஒரு பெரிய ஏக்கம். ஒரு சில பொண்ணுங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லாம் கிடைச்சிருக்கலாம். கிடைக்காதவங்க இந்த படம் பார்க்கும்போது லைட்டா ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு இந்த விக்ரம் கேரக்டரும் நம்மள ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிருக்கோம். எங்களை தாண்டி அப்பா கேரக்டர்ல அம்மா கேரக்டர்ல வந்தவங்களாம் அவங்களோட கடமையை கரெக்டா பண்ணிட்டு போயிருப்பாங்க. அப்புறம் ஸ்க்ரீன் பிளே பொறுத்த வரைக்கும் ரொம்ப நார்மலான கதை தான். அடுத்து என்ன நடக்கும்ன்ற சில விஷயங்களை கூட கெஸ் பண்ணிடலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா மிர்னாலினி ரவிக்கு ஒரு மூவி ஆஃபர் கிடைச்சிருக்கும். சரின்னு அவங்களும் ப்ரொடியூசரை மீட் பண்ண போயிருப்பாங்க. போன கொஞ்ச நேரத்துலயே அழுதுகிட்டே திரும்பி வந்திருப்பாங்க. அந்த சீன்ல அங்க என்ன நடந்திருக்கும், எதனால அவங்க அழுதுகிட்டு வெளியே வந்திருப்பாங்கன்றதெல்லாம் நம்ம கெஸ் பண்ண மாதிரி அப்படியே இருக்கும். இப்படி சில டிராபேக்ஸ் படத்துல இருந்தாலும் அங்கங்க தூவி விட்ட காமெடிஸ், vijay ஆண்டனியோட ஆக்டிங், அவர் ஷோ பண்ற லவ்னு இதெல்லாம் அந்த குட்டி குட்டி டிராபேக்ஸ் எல்லாம் கண்டுக்காம கிராஸ் பண்ண வைக்குது.
லவ் is ஆரம்பம், லவ் is முடிவு.
ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் debut director Vinayak Vaidyanathan pass மார்க்கே வாங்கிட்டாரு. இந்த படத்துக்கு நம்ம vijay antony அவர்களே ப்ரொடியூசர்ன்றதால டேரக்டர், சினிமாட்டோகிராஃபர், மியூசிக் டைரக்டர்னு எல்லாரும் புது புது ஆளுங்களா பார்த்து சான்ஸ் கொடுத்திருக்காரு. இவர் வச்ச நம்பிக்கையை அவங்களும் ஸ்பாயில் பண்ணாம பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்திருக்காங்க.
லவ் is வெறுப்பு.
இன்னைக்கு பிரியாணி சமைச்சிருக்கேன்.
பிரியாணி பிடிக்காது.
சினிமாட்டோகிராஃபி பொறுத்த வரைக்கும் பெருசா எதுவும் குறைய கண்டுபிடிச்சு சொல்ற அளவுக்கு இல்லாம நல்லாவே இருக்கு. மியூசிக் பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா செல்லக்கிளி ஆகட்டும் வெத்தலை சங்காகட்டும் ரெண்டுமே நல்லா இருக்கு. பிஜிஎம்ல கிளைமேக்ஸ்ல போட்டு விட்ட பிஜிஎம் நல்லாவே இருக்கு.
இது எல்லாத்துக்குமே லவ் தாண்டா தீர்வு. இதை புரிஞ்சுங்கன்னு சந்தோஷமா வாழுங்கடா பக்கிங்களா.
அப்புறம் இந்த படத்துல எடிட்டர் வேலையும் நம்ம vijay antony அவர்களே பார்த்திருக்காரு. எடிட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலயும் கச்சு கச்சனோ கட்டோ தெரியாம நீட்டா பண்ணிருப்பாங்க. ஓகே, இந்த படத்தை பத்தின எல்லா பாசிட்டிவான விஷயங்களையும் சொல்லியாச்சு. நெகட்டிவ் பத்தி சொல்லணும்னா ஒரு சில இடங்கள்ல லைட்டா சலிப்பு தட்டுற மாதிரி ஃபீல் ஆகும். vijay antony அடிபட்டு ஊருக்கு போறது, அங்க ஒரு பேக்ரவுண்ட் சாங், இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் இழு இழுன்னு இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. டைலாக்ஸ்ல ஒரு சில இடங்கள்ல ரொம்ப மொக்கையா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பெட்டரா எழுதிருக்கலாம். அவர் இவ்ளோ லவ் கொட்டும் போது மிர்னாலினி கொஞ்சம் கூட கண்டுக்காது ஒரு சில இடங்கள்ல இரிட்டேட் ஆச்சு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி கொஞ்சம் ஸ்லோவா தான் போகும். இதெல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. கிளைமேக்ஸ் நம்மள சந்தோஷப்படுத்தி கொடுத்த 110 ரூபாய்க்கு ஒர்த்துன்னு சொல்லி அனுப்புவோம். ஏன்னா கிளைமேக்ஸ்ல ஒரு சூப்பரான விஷயத்த சொல்லியிருப்பாங்க, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த படம் ஓரளவுக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் போனது vijay antony அவர்களுக்காக. I am happy. ஃபேமிலியோட இந்த வீக்கெண்ட் பாக்குறதுக்கு ஒரு படத்தை சஜஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டா இந்த படத்தை நான் கண்டிப்பா சஜஸ்ட் பண்ணுவேன். நம்மளோட ரேட்டிங் இந்த படத்துக்கு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா 10க்கு 6. ஸோ ஆவரேஜான இந்த மூவியை ஆறு வாரம் இல்லாம போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க.